இன்னைக்கு மார்க்கெட்ல டிமாண்டான வண்டியை ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு, யாராலையும் தர முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வாங்கணும்னு நினைச்சுக்க அப்படின்னா ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ் நெல்லையில இருக்கு. அங்கதான் நீங்க வந்து பார்க்கணும். இப்ராஹிம் ப்ரோ இப்போ இந்த ரேட்டை தெறிக்க விடுவாங்க வண்டியை. சொல்லுங்க ப்ரோ டீட்டெயில.
இப்போ நம்ம வண்டி, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல் எர்டிகா. ஃபேமிலிக்கு அவ்வளோ சூப்பர், அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஒரு 7 பேர் 8 பேர் அள்ளி போட்டு போகலாம்.
அழகாக போகலாம், தாராளமாக போகலாம்.
Okay,
2013, ரெண்டே ஒன்று, சென்னை நம்பர், இன்சூரன்ஸ் அவ்வளோ ஃபுல்லாக கரண்டாக இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா AC, power steering, power window.
ஏசி, ரூஃப் ஏசி,
உள்ள பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு அவ்வளோ நியூவாக போட்டிருக்கு. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஏசிலாம் சும்மா குளு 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 குளுன்னு இருக்கும் ப்ரோ.
ஏசி குளு குளு தக தகையாக இருக்கும்.
Okay, rate bro,
Tyre point பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு 70% இருக்கும், பேக் டயர் 50% இருக்கும். வண்டி ஃபோட்டோ வீடியோவில் பார்த்த மாதிரி அப்படியே இருக்கும். நம்பி வாங்க, நம்பி தாரோம். ரேட்டு, வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,45,000 ரூபா தான்.
வண்டிக்கான ரேட்டு
நேரில் வாங்க, அதையும் நம்ம கம்மி பண்ணி தாரோம். உங்களுக்கு ஃபேவரட்டாக நம்ம நடந்துக்கிறோம். வாங்க, நேரில் வாங்க.
4 to 4.50 வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்க்குற லொகேஷன், Contact நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம நெல்லை ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வோல்க்ஸ்வாகன் போலோ தான் பார்க்குறோம். ஸோ போலோட டீட்டெயிலாக மகேசனா ஷேர் பண்ணுவாங்க. சொல்லுங்கண்ணா,
போலோ இது 2011 மாடல்ண்ணே. கம்ஃபோர்ட் லைன் வந்துடும். மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே வண்டி.
வண்டியோட மாடல்
2011.
2011 மாடல். அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கண்ணே.
உள்ள AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது.
எல்லாமே நல்லாயிருக்கும். ஆமாம், வண்டியில்
ஓகே, டீசல் வண்டி. மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் 20 வரைக்கும் கிடைக்கும். 20 22 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, சும்மா ரோட்ல போனா அப்படி கம்பீரமா போகலாம் வண்டியில.
டீசல் ஆமாம், இன்ஜினு, சஸ்பென்சரு, இன்ஜின், ஏசி எல்லாமே வண்டியில் பக்காவாக இருக்குண்ணே. எடுத்து எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது.
ஓகே,
ஃபினான்ஸு 1 நம்பர்லேருந்து 2 ரூபா வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாண்ணே.
இப்போ இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு என்ன வேணா கோட் பண்ணுறோம்?
ரேட்டு 2,50,000 கேட்டுட்டு இருக்கோண்ணே.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துலாம்.
நேரில் வந்து நம்ம கஸ்டமருக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக கம்மி ரேட் கண்டிப்பாக இருக்கு. ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. நம்ம நெல்லை ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா அலாய்லாம் போட்டு சும்மா வேற லெவலில் இருக்கக்கூடிய இந்த வண்டி. வண்டியோட டீட்டெயில் இப்ராஹிம் ப்ரோ சொல்லுவாங்க. சொல்லுங்க ப்ரோ.
வாங்க, அந்த வண்டியை பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா 2013, 3 owner, Chennai number, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். வாங்க, இண்டியாவில் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி நாலுமே அலாய்வீல் வண்டி வந்து நாலுமே அலாய்வீல் மாடல் வந்துடும். எக்ஸ்ட்ரா தான் அலாய்வீல் மாடல் எல்லாம் நாலுமே அலாய்வீல் போட்டிருக்கு. வண்டி அவ்வளோ மெரிட்டாக இருக்கும்.
வண்டி ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்து வந்துடும். வண்டிக்கான rate bro?
AC, power steering, power window எல்லாமே.
வண்டிக்கான ரேட்டு?
வண்டிக்கான ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3.65 தான். வாங்க, நேரில் வாங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியும் கம்மி பண்ணி நம்ம தரோம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி, ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் வண்டி, ரொம்ப குவாலிட்டியாக தெளிவாக, அதுவும் நம்ம திருநெல்வேலி நம்பரில் வாங்கணும்னு நினச்சிக்க அப்படின்னா ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ் வந்து வாங்க. மகேசண்ணா நம்மளோட இருக்காங்க. மகேசண்ணா, வண்டியோட டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கண்ணா.
வணக்கண்ணே. வண்டியோட மாடல் வந்து 2017 மாடல்ண்ணே.
2017 மாடல், ஜிடி வேரியன்ட்.
17 ஜிடி வேரியன்ட்ண்ணே. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. டீசல் வண்டி, கஸ்டமர் வண்டி தானே.
வண்டி சும்மா பள பளன்னு நிக்கி. இது பார்க் அண்ட் சேல் வண்டி தான்.
பார்க்கிங் சேலுக்கு தான் விட்டுருக்காங்க. ஆமாம், கஸ்டமரோட வண்டி தான்.
ஓகேண்ணா. ஓனர் ரெண்டா ஓனரா?
ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே.
ஓகேண்ணா. அந்த ஓனர்ட்டே பேசி வாங்கி கொடுத்துலாம்.
கண்டிப்பாக டேரெக்டாக ஓனர்ட்டே பேசி நீங்கள் ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
குரோம் செட் எல்லாமே அந்த ஓனர் தான், அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே நம்ம கஸ்டமர் வெஹிக்கிள்னால நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கண்ணே.
ஓகேண்ணா. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும்.
power window எல்லாமே, இன்ஜின், ஏசி, சஸ்பென்சர் எல்லாமே பக்காவாக இருக்குண்ணே.
ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும்.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும் அதுக்கு.
இப்போ நீங்கள் ஸ்விஃப்ட் எடுக்கணும்னா மார்க்கெட்டில் 5-6 ரூபா வைக்க வேண்டியிருக்கும். இந்த வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்கிறோம்?
ஸ்விஃப்ட் மார்க்கெட் ரேட் வந்துடும் இது. ஆமாம், ரெண்டுமே சேம் மார்க்கெட் தான்.
இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்கிறோம்?
அண்ணே வண்டிக்கோட ரேட்டு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,40,000 இருக்காங்கண்ணே.
5,40,000 ரூபா
40,000 இருக்காங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துலாம். ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸில் தான் இருக்குது. நெல்லை நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ சிங்கி மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸில் வந்து கொடுக்குறாங்க. 2012 மாடல், வெறும் 1,90,000 மட்டும். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி பாடி அவுட்லைன்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட்டு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள எல்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு தரமாக இருக்கும். ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணாலும் இதே மாதிரி நீங்கள் குவாலிட்டி வந்து எதிர்பார்க்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா டேரெக்டாக கால் பண்ணிக்கோங்க. வண்டி பாடி அவுட்லைனை லைவாக பாருங்க. லொக்கேஷன் நம்ம திருநெல்வேலியில் ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல பார்க்கணும். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணியிருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் தான் பார்க்குறோம். இந்த இடத்த பார்த்துறதாலே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக இவங்க போட்டோ எடுக்கிற எல்லாமே இதே லொகேஷன் தான். ப்ரோ மகேசனா, இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
வணக்கண்ணே. வணக்கண்ணே. வண்டியோட டீட்டெயில் மாடல் வந்து 2020 மாடல்ண்ணே.
Okay, ஒரே ஓனர் தான்.
20 model single owner condition தான் இருக்குது வண்டி. சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பர் தானே. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்கண்ணே, நல்லாயிருக்கும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அலாய்வில் வந்துடும்.
இந்த மாதிரி ஸ்மார்ட் கீ கையில் வச்சிருக்க மாதிரி ஸ்மார்ட் கீயோட வந்துடுது வண்டி.
கண்டிப்பாண்ணே.
பெட்ரோல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும் இந்த வண்டி.
மைலேஜ் 16லேருந்து 18 வரைக்கும் கிடைக்கணும் யூஸ் பண்ணதை பொறுத்து.
ஸோ ஒரு எர்டிகாவுக்கு ஒரு ஈக்குவலான வண்டி.
ஈக்குவலாக இருக்கும்ண்ணே, நல்லா இருக்கும் வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு வந்து என்னடா சொல்கிறோம்?
என்ன ரேட் வந்து 6.20 கேட்டுட்ருக்கோண்ணே.
6.20.
6,20,000 கேட்டுட்ருக்கோம். ஃபினான்ஸ் ஒரு 5.50 வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே, நேரில் வந்தால் இதிலே கம்மி பண்ணிக்கணும்.
நேரில் வந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாண்ணே. எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலாண்ணே.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸில் தான் கொடுக்கணும். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.